அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவர்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய நண்பர்களே, நாம் தலைப்பிலேயே சொல்லியிருக்கிறோம், இஸ்லாமிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் தமிழக அரசு என்று. ஆம், போதைப் பொருளுக்கு எதிரான பிரச்சாரம் என்பது இஸ்லாமிய பிரச்சாரமே. இந்த போதைப் பொருளுக்கு எதிராக இஸ்லாம் கடுமையான வார்த்தைகளில், தடித்த வார்த்தைகளில் கடுமையான கண்டனங்களையும் எச்சரிக்கையையும் அதை பயன்படுத்துவோருக்கு விடுக்கிறது. நாம் இன்று புகழுகின்ற சமுதாயம், குர்ஆன் சந்தித்த அந்த முதல் சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுப்பதற்கு முன்னால, அவர்கள் அந்த சமுதாயத்தை அவர்கள் உருவாக்கி எடுப்பதற்கு முன்னால அந்த சமுதாயம் இது போதையில் சிக்கி சீரழிந்து கொண்டுதான் இருந்தது. அன்றைய காலத்தில் ஒவ்வொரு வீடுகளிலும் செய்வாங்க, ஊரல்களை வைத்திருப்பார்கள் அவர்கள் பயன்படுத்துவதற்காக. சாராயங்களை சொந்தமாக தயாரித்து, பேரித்தம்பழம், திராட்சை பழம் போன்றவற்றிலிருந்து சுயமாக தயாரித்து அதை பயன்படுத்தக்கூடிய சமூகமாக அன்றைய அரபிய சமூகம் இருந்தது. ஆக இன்னைக்கு அந்த போதையில் உழலுகின்ற மக்கள்னு சொல்ல முடியாது, தமிழக மக்கள் உட்பட இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளில் போதை சமுதாயம் ஒன்று வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்ல இல்லையா? இதை விட மிஞ்சிய ஒரு போதை சமுதாயமாகத்தான், போதையில் உழலக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான், போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் இது இருந்தது. நபிகள் நாயகம் உருவாக்கிய சமுதாயம், அவர்கள் உருவாக்குவதற்கு முன்னால அந்த சமுதாயத்தில் போதைப் பொருளை பயன்படுத்துவது என்பது சாதாரண நடைமுறையாக இருந்தது. பெரிய அது இது குற்றவியல் நடைமுறையாகலாம் இல்லை. ஒவ்வொரு பேரும் செய்வாங்க, சாதாரணமாக பயன்படுத்துவாங்க, அப்படித்தான் இருந்தது. நம்ம குர்ஆன்லேயே இதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. ஆரம்பத்தில் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் நபிகள் நாயகம் பிரச்சாரத்தை தொடர்ந்து அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் என்ன செய்யல, அந்த ஹம்ருனா அந்த போதைப் பொருட்கள் தடை செய்யப்படவில்லை. அங்கு சில பிரச்சனைகள் உருவாகிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, அது மாதிரி சில அன்சாரி தோழர்கள் என்ன செய்றாங்க, இந்த மதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துவிட்டு, மது அந்த குடிச்சுக்கிட்டு இந்த அறிவு மறைஞ்சிரும் இல்லையா, அதுக்கப்புறம் சண்டை கூட்டங்கள்லாம் ஏற்படுது, இதெல்லாம் பார்த்துவிட்டு நபிகள் நாயகத்திடம் வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க, இந்த மதுவை பற்றி போதையை பற்றி ஒரு முடிவை சொல்லுங்களேன், இந்த போதையினால் பல்வேறு இது பிரச்சனைகள் உருவாகிறது, அறிவு மறைகிறது, சண்டைகள் சச்சரவு வருகிறது என்று அந்த நபி தோழர்கள் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் உடனே அதை ஹராம்னு சொல்லலை. அல்லாஹ்வுடைய வசனம், ஒரு வசனம் இறங்குதப்போ அதை சொல்லாங்க. அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே சொல்றான், எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி, சூதாட்டத்தை பற்றியும் ஹம்ர் போதைப் பொருளை பற்றியும் என்ன செய்கிறாங்க, உங்கள்கிட்ட கேட்குறாங்க.
அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னாக்கா, குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அதில் மிகப்பெரிய பாவங்கள் இருக்கிறது. சூதாடுவதிலேயும் போதைப் பொருளை பயன்படுத்துவதும் அது மிகப்பெரிய பாவத்துக்குரிய செயல்தான். அது மாதிரி அதே சமயத்தில் மனாஃபியுல் லின்னாஸ், அதற்குள்ள சில பிரயோஜனங்களும் இருக்கிறது. பிரயோஜனம் அதில் இருந்தாலும் கூட வைஸ்முஹுமா அக்பரு மின் நஃபஇஹிமா, அதனால் ஏற்படுகின்ற பலனை விட அதனால் ஏற்படுகின்ற பாவங்கள், அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் அதிகமாக இருக்குது என்று குர்ஆனுடைய 290வது வசனம், சூரத்துல் பக்ராவுடைய 290வது வசனத்தில் இது சொல்லப்படுகிறது. இப்போ இந்த வசனம் என்ன செய்யல, மதுவை தடை செய்யவில்லை, போதைப் பொருளை தடை செய்யவில்லை. சும்மா சாதாரணமாக சொல்லுது. எப்படியா, மதுவினாலும் இது பலனும் இருக்குது, பாவமும் இருக்குது. ஆனால் பாவம் என்னது, பலனை விட அதிகமாக இருக்குதுன்னு சொல்லும்போது நல்ல முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் இதை மதுவை பயன்படுத்தக்கூடாதுங்கிறத புரிஞ்சு கொள்வாங்க. ஆனால் அந்த அப்போ இதில் என்ன இல்லை, நேரடியான தடை இல்லை. மதுவை நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிற கட்டாய தடை இந்த வசனத்தில் இல்லை. அப்போ இப்படி தான் இந்த அப்போ அந்த மக்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் என்ன செய்கிறாங்க, மதுவுக்கு அடிமையாகத்தான் சில பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்குகின்ற பொழுது தான் ஒரு காலத்து ஒரு நேரத்தில் ஒரு தொழுகையில் என்ன செய்கிறாங்க, வசனத்தை, அதாவது இது நம்ம என்ன பேசுகிறோங்கிற அந்த தெளிவில்லாமலேயே தொழுகையில் ஒருவர் இமாமாக நின்று ஒரு வசனத்தை மாற்றி ஓத்துகிறார். என்ன வசனத்தை? குல்யா ஐயுஹல் காஃபிரூன லா அஅபுது மா தஅபுதூன்னு ஒரு வசனம் இருக்கிறது. போய் அதுக்கு என்ன அர்த்தம் பண்ணாக்கா, இது நீங்கள் வணங்குகின்றவற்றை இறைவனை நிராகரிக்கக்கூடிய மக்களாகிய நீங்கள் வணங்குகின்றவற்றை அந்த கல்லையும் மண்ணையெல்லாம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம் அப்படிங்கிற வசனத்தை அந்த போதையில், அந்த இது குடி போதையில் அந்த என்ன சொல்றதுங்கிற தெளிவில்லாமல் ஒருவர் என்ன செய்வார், அஅபுது மா தஅபுதுன்னு ஓதிடுவார். நீங்கள் வணங்குற விஷயங்களை நாங்கள் வணங்குறோம் அப்படி அந்த லா தான் வித்தியாசம் அதில், சரியா ஓதிடுவார். அப்போ இதுக்கு பிறகுதான் அல்லாஹ் வேறொரு வசனத்தை இறக்கி வைக்கிறான். என்ன வசனம்? யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா போ ஹத்தா இது நீங்கள் என்ன சொல்றீங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல புரியணும். அப்படி புரிகின்ற தெளிவு இருக்கிற வரையிலும் செய்ய தொழுகைக்கு தெளிவோடு நீங்கள் தொழுகைக்கு வரணும். லா தக்ரபு ஸலாத்தன்னா தொழுகைக்கு நீங்கள் வராதீங்க, நெருங்காதீங்க. அன்தும் சுகாரா, நீங்கள் போதையில் உழன்று கொண்டிருக்கின்ற பொழுது, நீங்கள் என்ன பேசுறீங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கின்ற பொழுது தொழுகைக்கு வராதீங்க. அப்போ அஞ்சு இது அப்போ அந்த அப்போ இந்த வசனம் என்ன செய்யுதுனாக்கா, இந்த வசனம் கூட என்ன செய்யல, பொதுவாக போதைப் பொருளை தடை செய்வதா இல்லை. தொழுகைக்கு வரும்போது தண்ணி அடிச்சுட்டு வராத, போதையில் என்ன இருக்கும்போது தொழுகைக்கு வராத எந்த உத்தரவை தான் இது இந்த வசனமும் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. அப்போ இந்த வசனத்துக்கு பிறகு என்ன செய்த மக்கள் என்ன செய்யாங்க, அந்த ஒரு சில ரிவாயத்துகளில் வருது, தொழுகைக்குரிய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அங்கே மதீனத்தில் அறிவிக்கப்படுமா, போதையோடு இருக்கக்கூடியவங்க யாரும் என்ன செய்யாதீங்க, பள்ளிவாசலுக்கு வராதீங்க என்று அறிவிக்கப்படும் அளவுக்கு இது அன்னைக்கு இருந்திருக்கு. அப்போ அந்த மக்கள்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. அப்போ இந்த வசனத்திற்கு பிறகு தொழுகை நேரங்கள் அதை தவிர்த்து கொண்டாங்க. இன்னும் பல செய்திகள் இருக்குது. ஹம்சா ரலியல்லாஹு அவனும் செஞ்சாங்க, ஒரு மது விருந்துல போய் நடந்த பெரிய சம்பவங்கள்லாம் இருக்குது. நான் நீண்ட விஷயம் இதை நீட்டி கொண்டு போக வேண்டாங்கிறதுனால அதெல்லாம் சொல்லலை, சரியா? இப்போ அப்போ அந்த மக்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சிருக்கு, இந்த பழக்கம் இருந்து கொண்டு தான் இருந்தது. தொழுகைக்கு நீங்கள் போதையோடு வராதீங்கன்னு சொன்ன பிறகு தொழுகை நேரங்கள் அதை தவிர்த்தாங்க. அந்த போதையோடு இருக்கக்கூடியவங்க தொழுகைக்கு செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. இப்போ இப்படி இருக்கின்ற பொழுது கடைசி இறுதியாக செய்து ஒரு வசனம் மாயிதா, ஒரு சூரத்துல் மாயிதாவுடைய 90, 91வது வசனம் நினைக்கிறேன். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அஸ்லாமு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். இந்த இதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது சூதாட்டமும் செய்து போதைப் பொருளும் ரிஜிசும் இதெல்லாம் செய்து அசுத்தமாக இருக்கிறது. மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயலாக இருக்கிறது. இதன் மூலமாக அந்த வசனத்தில் தொடர்ந்து வருது, உங்களுக்கு மத்தியில சண்டையையும் உங்களுக்கு மத்தியில மோதலையும் செய்து ஷைத்தான் உருவாக்க விரும்புகிறான். எனவே ஃபஜ்தனிபூஹு, தெளிவான உத்தரவு, அதை நீங்கள் விட்டொழியுங்கள், தவிர்ந்து விடுங்கள் என்று செய்து சொல்லப்பட்ட இந்த வசனம் வருகிறது. இந்த வசனம் வந்துவிட்ட பிறகுதான் அந்த போதையில உழன்று கொண்டிருந்த சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வார்த்தெடுத்திருந்தாங்கிறது தெரிய முடிஞ்சது. அப்படிதானே? இந்த வசனம் வந்த உடனேயே இந்த வசனம் மதீனத்து வீதிகளில் செய்யப்படுது, ஓதி காட்டப்படுகிறது. நான் முதல்லயே சொன்னேன், அன்னைக்கு செய்து அந்த மக்கள் அந்த தண்ணி இந்த சாராயம் குடிப்பதை செய்றாங்க, வழக்கமாக ஆக்கி கொண்டிருந்தார்கள். வீடுகளிலேயே தயாரித்து வைப்பார்கள். ஒவ்வொரு பல வீடுகளில் இருக்கும், அவங்க பயன்படுத்துவதற்காக வேண்டி இந்த சாராயங்களை பயன்படுத்தி உருவாக்கி வச்சிருப்பாங்க. அப்ப நபிகள் நாயகத்தினுடைய இந்த வசனம் வந்த செய்தி நபிகள் நாயகத்தினுடைய அறிவிப்பாளர் மூலமாக மதீனத்து வீதிகளில் செய்து வாசித்து காட்டப்படுகிறது. எப்படி? இன்று முதல் ஹம்ர், அந்த போதைப் பொருள் தடை செய்யப்பட்டு விட்டது என்று அந்த வாசித்து காட்டப்பட்ட அந்த நிமிஷத்திலேயே அவங்க நம்ம காலங்காலமாக செய்துக்கிட்டு இருக்கிறோமே, நம்முடைய ரத்தத்தில் ஊறி போச்சுதே, இதை நம்ம கட்டுப்படுத்த முடியாத அப்படியெல்லாம் செய்யல, யோசிக்கல. இந்த வசனம் வந்த மாத்திரத்திலேயே குடிக்கிறதுக்கு வாயில சில பேர் ஊற்றி இருந்தாங்க இல்லையாப்ப, இதை மட்டும் குடிச்சிட்டு மற்றதை விட்டுருவோம் அப்படிங்கிற கூட நினைக்கல. இந்த வசனம் வந்த மாத்திரத்திலேயே குடிப்பதற்காக வேண்டி வாயில எடுத்ததை செஞ்சாங்க, வெளியில துப்புனாங்க, துப்பி எரிஞ்சாங்க. ஹராமா ஹராமு தான், தடையா தடைதான் என்பதை செயல்படுத்தினார்கள். யாரெல்லாம் சேமித்து வைத்திருந்தார்களோ அவங்க செய்தாங்க, அந்த நொடியிலேயே மதீனத்து வீதிகளில் அதை செய்தாங்க, கொட்டி தீர்த்தார்கள். மதீனத்து வீதிகளில் அந்த மதுக்கள் ஆறாக ஓடும் அளவிற்கு அங்காங்கே ஒவ்வொருவரும் சேமித்து வைத்திருந்த அந்த மதுக்களை என்ன செய்தாங்க, அந்த போதைப் பொருளை வீதியில ஊற்றினார்கள் என்பதை வரலாற்றில் பார்க்க முடிகிறது. ஆக போதையில் உழன்று கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தரை மாற்று தங்கமாக, போதையே இல்லாத, அதாவது போதையில ஆடிக்கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தை தான் தெளிவான ஒரு சமுதாயமாக, எந்த எதற்கும் மயங்காத ஒரு சமுதாயமாக, இறைவனுக்கு மட்டும் அஞ்சக்கூடிய ஒரு சமுதாயமாக உருவாக்கினார்கள். ஆக அந்த போதைப் பொருளுக்கு எதிரான பிரச்சாரம் என்பது இஸ்லாமிய பிரச்சாரமே. அந்த பிரச்சாரத்தை யார் முன்னெடுத்தாலும், இது திருவாளர் மோடி கூட இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தாலும் அதுக்கு நம்ம என்ன செய்வோம், ஆதரவு செய்வோம், ஆதரவு கொடுப்போம். அந்த மாதிரி அடிப்படையில் தமிழக அரசு என்ன செய்திருக்கு, இந்த போதைப் பொருளுக்கு, போதைப் பொருளாதார போதையினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை எல்லாம் பார்த்துவிட்டு ஒரு பக்கம் சாராயங்களை நடத்திட்டு இருக்குது. இந்த போதைப் பொருளுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய அந்த அரசு என்ன செய்யணும், அந்த சாராய கடையை என்ன செய்யணும், நடத்துறதை விட்டுக்கிட்டு அந்த வருவாயை வேற எங்கேயாவது செய்யணும் தேடுறதுக்கு முயற்சிக்கணும். அதுதான் நல்ல ஒரு பண்பாக இருக்க முடியும். நடத்தி கொண்டிருந்தாலும் கூட ஒரு வழியில் என்ன செய்கிறாங்க, அந்த போதையினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை உணர்ந்து அதற்கு எதிரான தீவிர பிரச்சாரத்தை தமிழக அரசு இப்போது முன்னெடுக்கிறது. இது முன்பே எடுத்திருக்க வேண்டிய விஷயங்கிறது நம்முடைய கருத்து. அதை எப்போ எடுத்திருந்தாலும் கூட, அதை யார் எடுத்திருந்தாலும் கூட, நமக்கு எதிரானவங்க கூட இந்த மாதிரி பிரச்சாரங்களை முன்னெடுக்குகின்ற போது அவங்களை எதுக்கு நம்ம செய்வோம், ஒத்துழைப்போம். குறிப்பாக நம்முடைய சமுதாயத்தை இன்னைக்கு இந்த போதைப் பொருளுங்கிறது அங்கங்கு இல்லாதபடி எல்லா இடத்தையும் ஆக்கிரமித்து நமது மக்களையும் பெருவாரியாக செய்து ஆக்கிரமித்திருக்கிறது. நமது மக்களையும் இந்த அதாவது போதையை பயன்படுத்தக்கூடாது என்று கட்டாய சட்டம் போடக்கூடிய நல்ல ஒரு நடைமுறையை சொல்லக்கூடிய போதையில் உழன்ற ஒரு சமுதாயத்தை போதையற்ற சமுதாயமாக மாற்றிய அந்த பின்னணியில் வரக்கூடிய இந்த சமுதாயத்திலையும் அந்த பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தினால நீங்க அந்த போதைக்கு அடிமையானீங்கன்னு வைங்களேன், எல்லாத்தையும் செய்வீங்க. நபிகள் நாயகம் ஹதீஸ்ல வருகிறது, இந்த ஹம்ரு போதைப் பொருள் என்பது உம்முல் ஹபாயிஸ், எல்லா கேடுகளுக்கும் தாயாக இருக்கக்கூடிய. நீங்க என்ன செய்து போதைப் பொருளை பயன்படுத்திட்டீங்கன்னா என்ன செய்யும், உங்களுடைய அறிவு மறைஞ்சிரும். அப்படிதானே? அறிவு மறைஞ்சாக்கா நீங்க என்ன செய்றீங்கன்னே தெரியாது. இப்போ இது அந்த ஒரு பாவத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னாக்கா எல்லா பாவத்தையும் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்துடும். இது கற்பழிப்புக்கு போ சொல்லிடும், கொலை பண்ண சொல்லிடும், இன்னும் என்னவெல்லாம் செஞ்சு வந்து இருக்குது எல்லாத்தையும் செய்யறதுக்கு தூண்டுதலாக இந்த ஒன்று இருப்பதனால இதை நம்ம விட்டொழிக்கணும். நம்முடைய சமுதாயத்தில் சில பேர் செய்கிறாங்க, ஸ்டைலுக்காக நாகரீகங்கிற பேர்ல எல்லாம் செய்கிறாங்க, அது பல்வேறு விதங்களில் உள்ளதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதை நம்ம என்ன செய்யணும்னாக்கா, அது நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இது என்ன செய்யாது, எந்த காலத்திலும் துணை நிற்காது. அப்படிதானே? ஆடுகின்ற போதையில் ஆடுகின்ற சமுதாயம் ஒரு நல்ல சமுதாயமாக, நல்ல சிந்தனைகள் உள்ள சமுதாயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஒரு சமுதாயம் நல்ல சமுதாயமாக உருவாக வேண்டும் என்றால் அது போதையற்ற சமுதாயமாக இருக்கணும். நாம் என்ன பேசுகிறோங்கிறத எந்த நேரமும் அவங்க தெளிவாக அறியக்கூடிய சமுதாயமாக இருக்கணும். அதனால இந்த விஷயத்தில் இது இஸ்லாம் காட்டக்கூடிய அற்புதமான அந்த வழிமுறைகளை நம்ம என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார்கள். இதெல்லாம் வசனங்கள் இருந்தாலும் கூட மக்கா வெற்றியில் பகிரங்கமாக அறிவிச்சாங்க. நான் இன்னைக்கு என்ன செய்யறேன் வந்து அந்த மதுக்களை, மது ஹராம் என்பதையும் அதை விற்பது ஹராம் என்பதையும், அதற்கு செய்து அதை வாங்குறது, விற்கிறது, அதுக்கு துணை போகிறது, அதை பிழிகிறது, உருவாக்குறது எல்லாத்தையும் ஹராம் என்று நான் செய்கிறேன், தெளிவாக அறிவிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க. மக்கா வெற்றியின் போதும் அதற்கு முன்னுள்ள சில காலகட்டத்தில் சில தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தினுடைய இந்த வழிகாட்டுதலை ஏற்று இந்த சமுதாயம் போதையில், அந்த சமுதாய பெரும்பாலான பேருக்கு அந்த பழக்கம் இல்லை, ஒரு சில பேர் இருக்காங்களா இல்லையா, அவங்களும் என்ன செய்யணும், இதை விட்டொழிக்கணும். விட்டொழித்து விட்டு சிந்திக்கின்ற சமுதாயமாக, எந்த நேரமும் மயக்கத்தில் இல்லாமல் தெளிவில் இருக்கின்ற சமுதாயமாக நம் சமுதாயம் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.